ஹோசூரில் கிராம நிர்வாக அலுவலர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஹோசூர் சாராட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது இதில் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் நல்ல கவுண்டன் தலைமை தாங்கினார் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாவட்ட செயலாளர் பாலசுப்பிரமணியன் மற்றும் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் லக்ஷ்மணன் முன்னிலை வகித்தனர் மாவட்ட பொருளாளர் ராம் சுரத்குமார் வரவேற்புரை அளித்தார் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் டிஜிட்டல் கிராப் சர்வே செயலியில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்தல் விரைவாக பணியை முடிக்கச் சொல்லி அழுத்தம் தருதல் மற்றும் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்கள் அளித்த வாக்குறுதியின்படி கையடக்க கணினி வழங்குதல் மற்றும் ஒரு புல உட்பிரிவுக்கு எண்ணுக்கு பத்து ரூபாய் விகிதம் மதிப்பூதியம் தொகையாக வழங்குவதாக அறிவித்த வாக்குறுதியை நிறைவேற்றாததையும் கூடுதல் பணியாளர்களை நியமிக்காததையும் கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன இதில் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கத்தை சேர்ந்த சுமார் நூறுக்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் பங்கேற்றனர் மாற்றும் தமிழ்நாடு கிராம நிர்வாக நிர்வாகத்தை சேர்ந்த உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் தமிழ்நாடு கிராம நிர்வாகம் இன்னொன்று பணியாளர்களை நியமம் கூடுதல் பணியாளர்களை நியமம் செய் அதுவரை அதுவரை செய்ய மாட்டோம் செய்ய மாட்டோம் செய்ய மாட்டோம் செய்ய மாட்டோம் வெற்றி பெறுவரை வெற்றி பெறுவரை கிராம நிர்வாகம் இறுதி வெற்றி இந்த போராட்டத்தை எதிர்த்து பெற்ற போராட்டமாக மாற்றும் தமிழ்நாடு கிராம நிர்வாக வளர்ச்சி சேர்ந்த உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் தமிழ்நாடு கிராம நிர்வாக நிறுவங்கம் முன்னேற்ற சங்கத்தைச் சேர்ந்த காவல்துறை நண்பர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தமிழ்நாடு கிராம நிர்வாக சங்கம் மற்றும் தமிழ்நாடு கிராம நிர்வாக முன்னேற்ற சங்கம் தோட்டமை முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்று நடைபெறும் போராட்டம் டிஜிட்டல் கூடுதல் பணியாளர்களும் எந்த ஒரு மதிப்பூதியமும் வழங்கப்படாமல் பல்வேறு இன்னவர்களுக்கிடையே இந்த பணியை போனவற்ற கிராம நிர்வாக வாக்குறுதியை நம்பி அந்த வாக்குறுதி போகும் மீண்டும் போகும்பங்களை கூட்டமைக்கும் சார்பாக கூட்டுக் கூட்டத்தை திருச்சியில் ஏற்பாடு செய்து மீண்டும் எவ்வாறு கொண்டு போவது இந்த டிசைஸ் பணியை எவ்வாறு கையாளுவது என்ற அடிப்படையில் கட்டினோம் அதன் இரண்டாம் கட்டமாக இன்று கோட்டாட்சியர்களுக்கு முன்பு இந்த கோட்டத்தில் உள்ள அனைத்து கிராம நிறுவனங்களையும் ஒருங்கிணைத்து ஒற்றை குரலில் நம்ம போராட்டத்தை அரசிற்கு தெரியும் படும் வரை இந்த போராட்ட கூட்டத்தை எழுப்பியுள்ளோம் எதற்காக என்றால் நாம் பணியை குறக்க வேண்டும் என்பது நம் கிராம நிர்வாக மிகப்பெரிய பணிகளை செய்து கொடுத்து இந்த அரசாங்கத்திற்கும் அரசிற்கும் பெயரை எடுத்து கொடுக்கும் மிக முதுநிலை என்றால் அது கிராம நிர்வாக நிர்வாகிகள் மட்டும்தான் ஆனால் அது ஏனோ இந்த அரசாங்கம் உணராமல் உணராமல் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகள் சொல்லும் அந்த தவறான புள்ளி விவரங்களை கொண்டு இவர்கள் பணி செய்வதை கிராம நிர்வாகம் வேலை செய்வதை என்ற தவறான திருப்பத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்